ஆனாலும் அந்த தேசத்திலே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள் பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவைகளுமாயிருக்கிறது அங்கே ஏனாக்கின் குமாரரையும் கண்டோம் அமலேக்கியர் தென்புறமான தேசத்தில் குடியிருக்கிறார்கள் ஏத்தியரும் எபூசியரும் எமோரியரும் மலைநாட்டில் குடியிருக்கிறார்கள் கானானியர் கடல் அருகேயும் யோர்தான் அண்டையிலும் குடியிருக்கிறார்கள் என்றார்கள் அப்பொழுது காலே மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி நாம் உடனே போய் அதை சுதந்திரத்து கொள்வோம் நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம் என்ற அவனோட கூட போய் வந்த மனிதரோ நாம் போய் அந்த ஜனங்களோடு எதிர்க்க நம்மாலே கூடாது அவர்கள் நம்மை பார்க்கலும் பலவான்கள் என்றார்கள் நாங்கள் போய் சுற்றி பார்த்து வந்த அந்த தேசம் தன் குடிகளை பச்சிக்கிற தேசம் நாங்கள் அதிலே கண்ட ஜனங்கள் எல்லாரும் மிகவும் பெரிய ஆட்கள் அங்கே ராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய ராட்சதரையும் கண்டோம் நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளைகளைப் போல் இருந்தோம் அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி இப்படி இஸ்லேமேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்செய்தி பரம்ப செய்தார்கள் பட் த பீப்புள் ஹூ லீவ் தேர் ஆர் பவர்ஃபுல் அண்ட் திட்டிஸ் ஆஃப் ஹோ அண்ட் வெரி லார்ஜ் ஈவன்ஸ் Jabusites and Amorites live in the hill country, and the Canaanites live near the sea and along Jordan. The Caliph silenced the people before Moses and said, We should go up and take possession of the land, for we can certainly do it. But the men who had gone with him said, We can't attack those people, they are stronger than we are. And they spread among the Israelites a bad report about the land they had explored. They said, The land was explored, diverse. Those living in it, all the people we saw there are of great size. We saw the Nephilim there. The descendants of Anna come from the Nephilim. We seem like grasshopper in our own eyes, and we look the same to them. In this particular verse, we have just heard Kalep and Joshua went into Kanon.

God, who was given the promise, and He promised that He would give the, the land of Canaan. But when they saw the land of Canaan, Nepalims were there. There were strong men, there were giants. But the question விச் வாஸ் நாட் அரேஸ்டன் தம் ஹவு குட் வீசஸ் த லேண்ட் ஆஃப் கானான் இந்த இடத்தை தான் நம்ம நிதானமாக நிதானிச்சு பார்க்கலாம் இன் திஸ் பர்ட்டிகுலர் ஏரியா விஷுட் ரியலைஸ் நமக்கு விரோதமாக அநேக சத்ருக்கள் எழுப்புவார்கள் தெர் வர் லாட் ஆஃப் எனிமிஸ் வில் அரேஸ் அகென்ஸ்டர்ஸ் அநேக பிரச்சனைகள் கடந்து வரும் லாட் ஆஃப் ப்ராப்ளம் இஸ் வி கம் எகைன்ஸ்டர்ஸ் அநேக போராட்டங்கள் கடந்து வரும் லாட் ஆஃப் ஸ்ட்ரகல்ஸ் வில் கம் என்ஸ்டர்ஸ் வேதம் சொல்லுகிறது சத்ருக்கள் இச்சக பேஸி அடங்கிப் போவார்கள் பட் த்கிரிப்டஸ்ட் சேஸ் யுவர்ஸ் யுர் யூர் எனிமிஸ் வில் பை டெல்லிங் சம்திங் இப்ப இப்போ அடங்குவாங்க நீ சும்மா விசுவாசிச்சே அடங்க மாட்டாங்க தேவில் நான் கோடன் வென் வென்யூ விளீவு மேறி ஒன் அலைத்த தேவன் உனக்கு வாக்கி தன் தேவன் யார் என் பதவி அரைத்தன் விஷவாசி தால் உனக்கு கிடைக்கும் இப்பையுது தா தாட் who காலட்மி இப்பயி விளீவ் தாட் who பிரமிஷ்டு யூ இப்ப விலீவ் தா த பீப்பில் கோடவுன்ட்டு யோ வாசிங்க எண்டாவது மத்திரம் புஸ்தகம் பதிமூணாவது யார் ரெண்டாவது வருஷத்து வாசிங்க தட் இஸ் ரீட் தன் புக் ஆஃப் நம்பர் சாப்டர் டெட்டின் வர்ஸ் டூ நான் இஸ்ரேல் மத்திரனுக்கு கொடுக்கும் கானன் தேசத்தில் சுற்றி பதர்

What they are doing now, they have chosen each one from the twelve tribes and twelve men are going into Canaan. When we read the chapter fourteen, verse eight and nine. அந்த தேசத்தில் நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார் யாவுக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள் அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை அவர்கள் நமக்கு இரையாவார்கள் அவர்களை காத்து நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று யா நம்மோடே இருக்கிறார் அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள் இஃப் த இஸ் பிளீஸ்ட் வித் அஸ் ஹீ வில் லீட் அஸ் இன் டு த லேண்ட் எ லேண்ட் ஃப்ளோயிங் வித் மில்க் அண்ட் ஹனி அண்ட் வில் கிவ் இட் டு அஸ் டு

ஜோஷ்வை செல்லிதா த்ரொடெக்ஷன் ஓவர் த பீப்புள் ஆஃக்கான் நெப்லிம்ஸ் தியானஸ் த ஸ்ட்ராங் மேன் கவனவே சோ விஸ்வாசிக்கிற அவன்கிட்ட சத்திரு இல்ல ஜோஷ் வாஸ் டாட் எடு பிலிவிங் தான் there is no எண்ணிமி ஓதே இந்த சத்திர ஜெயிக்க முடியும் தினமி கேன் விட்டன் அவன் எங்கே பார்த்த உடனே அந்த நிழல் அவழல விட்டு விலகி போயிடுச்சு When he saw them, he realized that the protection over them was gone. And these people are standing with their own strength. We came in the name of my, our God. And therefore, we will win over them for sure. Because the one who promised is God. And therefore, he started believing that. Far away. The vision of Joshua is something about the promise. And what was the vision about those, those stone people remaining? When we read the book of Numbers, chapter 13, verses 31 to 33. நாம் போய் அந்த ஜனங்களோடு எதிர்க்க நம்மாலே கூடாது அவர்கள் நம்மை பார்க்கில் பலவான்கள் என்றார்கள் நாங்கள் போய் சுற்றி பார்த்து வந்த அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம் நாங்கள் அதிலே கண்ட ஜனங்கள் எல்லாரும் மிகவும் பெரிய ஆட்கள் அங்கே ராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய ராட்சதரையும் கண்டோம் நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல இருந்தோம் அவர்கள் பார்வைக்கு அப்படியே இருந்தோம் என்று சொல்லி இப்படி இஸ்ரேல் புத்திரருக்குள்ளே நாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தி பரம்ப செய்தார்கள் பட் பட்தமேன் ஹூ ஹேட் கோன் அப் வித் ஹிம் சேட் வி கான் அட்டாக் தோஸ் பீப்புள் தே ஆர் ஸ்ட்ராங்கர் தேன் வி ஆர் And they spread among the Israelites had bad report about the land they, are, they had explored. They said, The land we explored devours those living in it. All the people we saw there are of great size. We saw the Nephilim there, the descendants of Enoch come on from Nephilim. We seemed like grasshoppers in our own eyes, and we looked the same to them. The vision of Joshua was. வாஸ்லூடெட்ரா பார்வை சூழ்நிலைக்கு சூழ்நிலை பார்க்கிறோம் we are looking over our situations நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற சந்தர்ப்பங்களை பார்க்கிறோம் we are looking over whatever happens in our life நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற ஏற்ற தாழ்வுகளை பார்க்கிறோம் we are looking over something is happening in our life நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற லாபங்களை பார்க்கிறோம் we are looking over the profit on loss of our life வாக்குத்தத்தத்தை நாம் எண்ணுவதில்லை we are not thinking about the promise ஆனால் காலேப்பும் யோசுவாவும் வாக்குத்தத்தத்தை எண்ணி அங்கு இருந்தவர்களை ஈஸியாக நினைத்தார்கள் இவர்களை நான் ஜெயித்து விடலாம் because of the promise Caleb and Joshua they thought we would beat them easily ஏனென்றால் என்னைக்கு வாக்கு பண்ணினவர் தேவனாய் இருக்கிறார் because the one who has promised is god நான் இந்த உலகத்தை நம்பவில்லை I am not believing in this world எனக்கு வாக்கை நம்புகிறேன் I am believing the word of the god who has promised me எத்தனை பேர் how many of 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 us us are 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 believing the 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 God who who has promised we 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 don't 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 have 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 that have that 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 faith even though, even, even though we don't have all those claiming descendants descendants Abraham Abraham now you might understand who is அந்த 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 வாக்கு இல்லை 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 உறுதி நம்பிக்கை சந்ததி சந்ததி இப்போது புரிந்திருக்கும் யார் பிரியமான ஜனமே அபிரகாம் விசுவாசத்தில் ரெண்டு விசுவாசத்தை பார்த்துட்டோம் இப்போ இந்த ரெண்டு விசுவாசம் நம்மட்ட இருக்கா their people of god we have seen the faith of abraham two things do you have these two things